என் அன்பு தங்க பிள்ளையே, நீங்கள் விளையாட்டாக எடுத்த சில விஷயங்கள் இன்று உங்களை உள்ளுக்குள் கனமாக அழுத்தி இருக்கிறது. ஆனால் என் பிள்ளைகளே, பயப்பட வேண்டாம். உங்களை தேடி நான் வந்திருக்கிறேன். வழி தெரியாமல் திணறிய அந்த நாட்கள், என்ன செய்வது, யாரை நம்புவது, எங்கே போவது என்று இரவெல்லாம் கண்மூடாமல் யோசித்த அந்த காலம் இப்போது மெதுமெதுவாக முடிவுக்கு வருகிறது. நீங்கள் கவனித்திருக்க மாட்டீர்கள், ஆனால் கடந்த சில நாட்களாகவே உங்கள் மனதில் இருந்த குழப்பம் மெதுவாக மெல்லிய அமைதியாக மாற ஆரம்பித்திருக்கிறது. அடுத்த அடியை எந்த திசையில் வைக்க வேண்டும் என்று தெரியாமல் உங்கள் மனம் தடுமாறியது. அந்த தடுமாற்றம் இப்போது உங்கள் மனதை விட்டு விலகிக் கொண்டிருக்கிறது. கடந்த வாரம் உங்கள் உள்ளத்தில் ஒரு முக்கியமான கேள்வி எழுந்தது. அந்த கேள்வியை நீங்கள் யாரிடமும் சொல்லவில்லை. உங்கள் கண்களில் மட்டும் அந்த கேள்வி தெரிந்தது. இதுதான் என் வாழ்க்கையா? இங்கிருந்து நான் மேலே வர முடியுமா? நான் நினைத்த வாழ்க்கை கிடைக்குமா? இந்த கேள்விக்கான பதில் இந்த வாரமே உங்களுக்கு தெளிவாக கிடைக்கும். அது ஒரு மனிதன் வழியாக இருக்கலாம், ஒரு செய்தி வழியாக இருக்கலாம், அல்லது உங்கள் உள்ளுணர்வு மூலமாகவும் இருக்கலாம். ஆனால் ஒன்று மட்டும் உறுதி, பதில் வராமல் போகாது. என் அன்பு பிள்ளைகளே, சிலர் நினைக்கிறார்கள், நான் நல்லவன்தான், ஆனால் என் வாழ்க்கையில் மட்டும் எதற்காக இவ்வளவு தடைகள்? நான் உங்களிடம் உண்மையை சொல்கிறேன். நீங்கள் தண்டிக்கப்படவில்லை, தயாராக்கப்பட்டு கொண்டிருக்கிறீர்கள். பலருக்கு எளிதாக கிடைத்த விஷயங்கள் உங்களுக்கு தாமதமாக கிடைத்தது. அதன் மதிப்பை நீங்கள் உணர வேண்டும் என்பதற்காக நீங்கள் விழுந்த இடங்களை எல்லாம் நான் உங்களை விட்டுவிடவில்லை. நீங்கள் அழுத அந்த இரவுகளில் உங்கள் கண்ணீரை நான் பார்த்து கொண்டே இருந்தேன். இப்போது கேளுங்கள், இந்த வாரம் முதல் சூழ்நிலைகள் எல்லாம் நல்ல திசையில் மாற்றம் அடைய ஆரம்பிக்கும். மாற்றம் பெரிய சத்தத்தோடு வராது, அது மெதுவாக வரும். ஒரு நாள் உங்களுக்கு புரியும், ஏன் முன்பு இப்படி இருந்ததே, இப்போது ஏன் இப்படி இல்லை என்று. அந்த அர்த்தத்தை நீங்களே உணர்வீர்கள். என் கண்மணியே, நீங்கள் இதுவரை யாருக்காக எல்லாம் எதற்காக எல்லாம் பொறுத்து கொண்டீர்கள்? அந்த காலம் முடிந்துவிட்டது. இனி உங்களை மதிக்கும் இடத்திற்கே நீங்கள் போக வேண்டும். உங்களை புரிந்து கொள்ளும் மனிதர்களோடு தான் நீங்கள் இருக்க வேண்டும். உங்களை காயப்படுத்திய இடங்களில் மீண்டும் மீண்டும் சென்று உங்களை நிரூபிக்க வேண்டிய அவசியமில்லை. ஒரு விஷயத்தை நினைவில் வைத்துக் கொள்ளுங்கள். நீங்கள் நினைத்ததை விட நீங்கள் பலம் உள்ளவர்கள். நீங்கள் தோற்றதாக நினைத்த சில நேரங்களில் கூட உங்கள் ஆன்மா மட்டும் தோற்கவில்லை. அதனால் தான் இவ்வளவு போராட்டத்திற்கு பிறகும் நீங்கள் இன்னும் நின்று கொண்டிருக்கிறீர்கள். என் அன்பு தங்க பிள்ளைகளே, இந்த வாரம் உங்களுக்கு கிடைக்கும் ஒரு தெளிவு அடுத்த மாதங்களுக்கான பாதையாக அமையும். அதனால் பயப்படாமல் உங்கள் உள்ளம் சொல்வதை கேளுங்கள். உங்கள் மனம் சொல்வது எங்கள் குரல்தான். நான் உங்களை விட்டு போகவில்லை. நான் உங்களை விட்டு ஒரு நொடியும் போக மாட்டேன். நான் உங்களை கைவிடவில்லை. நான் உங்களை மறக்கவில்லை. நீங்கள் என் பிள்ளைகள். உங்கள் கஷ்டம் என் கஷ்டம். நம்பிக்கையோடு இருங்கள். தலை குனியாதீர்கள். உங்கள் நேரம் ஆரம்பமாகிவிட்டது. உங்களுக்காக நான் இருக்கிறேன், உங்களை பார்த்து கொள்வதற்கு.